வணக்கம். புத்திரர் தோஷம். பொதுவா புத்திரர் தோஷம் என்பது ஒரு தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை என்றால் அது புத்திரர் தோஷம். ஆனால் குழந்தைகளுக்கு த அந்த தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை என்றால் அது புத்திர தோஷம் என்று நாம் எடுத்துவிட முடியாது. இன்று நிறைய வீடுகளில் குழந்தை பிறந்தும் பெற்றோர்கள் அவதிப்படுகிறார்கள். அது கூடமே புத்திர தோஷம். அந்த குழந்தைகளால் ஏற்படக்கூடியதும் புத்திர தோஷம் தான். அதுக்கு என்ன காரணம் பாருங்க. புத்திர தோஷம் என்றால் பொதுவா ஒரு தம்பதிகளுக்கு ஒரு குழந்தை பிறந்து இறந்தா இறந்து விட்டால் அதுவும் புத்திர தோஷம். ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட காலங்களில் நோய்வாய்ப்பட்டு இறப்பதும் புத்திர தோஷம் தான். ஒரு குழந்தை ஏதாவது ஒரு வகையில் விபத்துகளில் அடிபட்டாலும் அது புத்திர தோஷம்தான். ஒரு குழந்தை வளர்ந்து தாய் தந்தைக்கு அதாவது அவப்பேறுகளை சம்பாதித்து கொடுத்தாலும் அதுவும் புத்திர தோஷம்தான். ஒரு குழந்தை வளர்ந்து தாய் தந்தையை கவனிக்காமல், அதாவது உணவு கொடுக்கா கொடுக்காமல் தாய் தந்தையை பராமரிக்காமல் இருப்பது இது இது கூடமே புத்திர தோஷம்தான். ஒரு குழந்தை வளர்ந்த பின் தாய் தந்தை அனாதையாக விடுவது, அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணாமல் விடுவதும் புத்திர தோஷம்தான். ஒரு தாய் தந்தை அதாவது ஒரு குழந்தை அந்த தாய் தந்தைக்கு அவப்பேறுகள் எவ்வாறு சம்பாதிக்க சம்பாதிக்கணும், அதாவது தவறான பழக்க வழக்கங்கள், கெட்ட சேர்க்கைகள், இந்த தவறான பழக்க வழக்கங்களால் பெற்றோர்களுக்கு மான அவமானத்தை சம்பாதித்து கொடுக்கக்கூடிய குழந்தைகளால் ஏற்படக்கூடியதும் புத்திர தோஷம் தான். இவ்வாறு புத்திர தோஷம் பல வகையாக இருக்கின்றன. அதில் குழந்தை இல்லை என்றால் மட்டுமே புத்திர தோஷம் கிடையாது. குழந்தை இருந்தும் அது புத்திர தோஷத்தை உண்டு பண்ணுகிறது. சரிங்களா? ஆகையால் ஒரு ஒரு இது காரணம் என்றால் ஜோதிடத்திலே வந்து நாம் தெரிந்து கொள்வோம். பொதுவா குழந்தை பிறந்து வளர்ந்து அந்த குழந்தையினுடைய அந்யோன்யம் அந்த தாய்க்கு கிடைக்கவில்லை என்றாலும் அது புத்திரர் தோஷம். இவ்வாறு புத்திர தோஷத்துக்கு பல்வேறு காரணங்கள் வந்து இருக்கின்றன. இறைவன் படைப்பில் வந்து தீர்க்க முடியாத எந்த ஒரு படைப்பையும் இறைவன் படைப்பதில்லை. அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வையும் சேர்த்துதான் படைக்கிறார். அதை உணர்ந்து யார் அவருடைய வாழ்க்கையில் சரியாக பயன்படுத்துகிறார்களோ, அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுகிறார்களோ, சிந்திக்கிறார்களோ, அதுதான் அந்த இடத்திலே கர்மா வேலை செய்யும். இதுக்கு ஜோதிடத்திலே கர்மா கடவுள் என்று சொல்லப்படுகிறது. இது பொதுவா கணவன் மனைவி அந்யோன்யத்தில் பிறக்கும் முத்து, அதுதான் குழந்தை. கணவன் மனைவி அந்யோன்யத்தில் பிறக்கக்கூடியதுதான் குழந்தை. அந்த குழந்தை குடும்பத்தில் தலை தோங்கி இன்புற்று இன்ப சுகத்தோடு வாழக்கூடிய தன்மை அந்த குழந்தையால் கொடுக்கப்பட்டால் அது சிறப்பு. அதுவே அந்த குழந்தையால் அந்த குடும்பத்துக்கு அவ பேறுகளை சம்பாதித்து கொடுத்தால் அது கர்மா.
புத்திர தோஷம். அப்ப ஒரு குழந்தை இல்லாமைக்கு என்ன காரணம்? இப்ப ஜோதிடத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்தில் பாவ கிரகங்கள் அமர்ந்து விட்டால் அது புத்திர தோஷம் என்று சொல்லப்படுகிறது. இது பொது விதியாகும். ஆனால் இன்று சூழ்நிலையில் இன்று சூழ்நிலையில் மனிதனுடைய இயல்பான சுபாவங்கள் மாறிவிட்டன, உணவு பழக்கங்கள் மாறிவிட்டன, நடைமுறைகள் மாறிவிட்டன. குடும்பத்தினுடைய சூழ்நிலை காரணமாக மன அழுத்தத்தில் இருந்தாலும் புத்திரங்கள் தடை ஏற்படுகிறது என்று ஆய்வில் சொல்லப்படுகிறது. இவ்வாறு பல்வேறு காரணங்கள் இருக்கும் பட்சத்தில் பொதுவா ஜாதகத்தை பார்த்த உடனே கிரகங்கள் பாவ கிரகங்கள் இருக்கிறது, அது புத்திர தோஷம் என்று சொல்லிவிட முடியாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் புத்திர தோஷம் எங்கிருந்தால் அது புத்திர தோஷம் என்று முதலில் பார்ப்போம். பொதுவா அதாவது ஒரு கிரகம் வலு குன்றி இருந்தால் அது புத்திர தோஷம். அதாவது ஐந்தாம் இடத்த அதிபதி ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்திருந்தால் அது புத்திர தோஷம். ஐந்தாம் அதிபதி பாவ கிரக சேர்க்கையில் இருந்தால் புத்திர தோஷம். ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு அதிபதியுடன் தொடர்பு இருந்தாலும் புத்திர தோஷம். ஐந்தாம் இடத்த அதிபதி அதாவது ஐந்தாம் இடத்த அதிபதி நீசமாக இருக்கக்கூடாது, அதுவும் புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். அத புத்திரக்காரகன் குரு பகவானும் நீசம் அடையக்கூடாது. இப்ப ஐந்தாம் வீட்டை அசுப கிரகங்கள் பார்த்தாலும் புத்திர தோஷம். ஐந்தாம் வீட்டை ஐந்தாம் வீட்டில் அமர்ந்த கிரகங்கள் நீசம் அடைந்தாலும் புத்திர தோஷம். இவ்வாறு இந்த புத்திர தோஷத்திற்கு உருவாக காரணமாக இருக்கின்றன. இதுவே புத்திர தோஷம் இல்லாமைக்கு என்ன காரணம்? புத்திர தோஷம் அதாவது ஐந்தாம் வீட்டு அதிபதி சுப கிரக பார்வையில் இருந்தால் அது புத்திர தோஷம் கிடையாது. பொதுவா ஐந்தாம் வீட்டிலே பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு, கேது, செவ்வாய், சனி மற்றும் சூரியன் இருந்தால் அது புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும் என்பது ஜோதிட விதி. அந்த ஐந்தாம் வீட்டில் அமர்ந்த கிரகத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் தோஷம் கிடையாது. ஐந்தாம் வீட்டு அதிபதி புத்திரஸ்தான அதிபதி சுப கிரக வீட்டில் இருந்தாலும் தோஷம் கிடையாது. சுப கிரக பார்வையில் இருந்தாலும் தோஷம் கிடையாது. குரு பார்வையில் இருந்தாலும் தோஷம் கிடையாது. இவ்வாறு அந்த ஜாதகத்தை ஆய்வு செய்த பின்னரே அது தோஷம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒருத்தருடைய ஜாதகத்தை வைத்து மட்டும் முழுமையாக சொல்லிவிடக்கூடாது இது தோஷம் என்று. துணையினுடைய ஜாதகத்தையும் எடுத்துக்கொண்டு இருவருடைய ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்துதான் நாம் சொல்ல வேண்டும். ஒருத்தருக்கு வலிமை குன்றி இருந்தாலும் இன்னொருத்தருக்கு வலிமை இருந்தாலும் காலதாமத குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு உள்ளது. அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் புத்திர தோஷம் என்று சொல்லிவிட முழுமையாக சொல்லிவிட முடியாது. புத்திர அதாவது புத்திரங்கள் எவ்வாறு பிறக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதாவது ஐந்தாம் இடம் ஆண் ராசியாக இருந்து ஆண் கிரகம் அமர்ந்தால் ஆண் குழந்தைகள் பிறக்கும். அந்த வீட்டில் சனி பார்வைப்பட்டால் தாமதமாக குழந்தை பிறக்கும். ஐந்தாம் இடத்தில் பெண் ராசியாகி ஐந்தாம் இடத்தில் ஆண் கிரகம் இருந்தால் அது எந்த கிரகம் வலிமையாக இருக்கிறதோ அந்த குழந்தை பிறக்கும். ஐந்தாம் இடத்தில் பெண் ராசியாகி பெண் கிரகம் அமர்ந்தால் அந்த வீட்டில் பெண் குழந்தை பிறக்கும்.
ஐந்தாம் இடத்தில் சுப கிரக பார்வையில் பெறுவது மிக மிக நல்லது. ஐந்தாம் இடத்த அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையாமல் இருந்து சுப தொடர்பில் இருந்தால் நல்ல குழந்தைகள், அறிவுள்ள குழந்தைகள் பிறக்கும். ஐந்தாம் இடம் சுப கிரக பார்ப்பது மிக நல்லது. குரு பார்த்தால் அந்த குழந்தையினுடைய அறிவாற்றல் சிறப்படையும். ஐந்தாம் இடத்தில் குரு பார்ப்பதும் கோச்சார குரு பார்ப்பதும் மிக சிறப்பு. ஐந்தில் ராகு இருந்து கோச்சார கிரக, அதாவது குரு பகவான் தொடர்பு இருந்தாலும் புத்திரங்கள் பிறக்கும், காலதாமதத்தில் பிறக்கும். ஆகையால் இவ்வாறு பல்வேறு காரணங்கள் இருக்கும் பட்சத்தில் பொதுவா புத்திர தோஷம் என்று ஒரு திருமண வரனை நிராகரிக்க முடியாது. சரிங்களா? அப்ப திருமணம் பொருத்தம் பார்க்கும் முன் அதனுடைய பாவ அதிபதிகளை ஆய்வு செய்து அதன் அதற்கு பின்னரே அது புத்திரம் இருக்குமா இல்லையா என்று முடிவு செய்து கொள்ள வேண்டும். இறைவன் படைப்பில் இறைவன் படைப்பில் அதாவது பிரச்சனைகள் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இறைவன் படைப்பதில்லை. இதை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று சூழ்நிலைகளில் உணவு பழக்கங்களால், நாம் உண்ணக்கூடிய உணவுகளால் இன்று புத்திரங்கள் தடை ஏற்படுகிறது. கால சூழ்நிலைகள், நாம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள், வேலை பளு, வீட்டினுடைய குடும்ப சூழ்நிலை பளு, இதன் காரணமாக மன அழுத்தத்தால் ஏற்படக்கூடிய சூழ்நிலையிலும் புத்திர தோஷங்கள் ஏற்படுகிறது. ஆகையால் இதற்கு இறை வழிபாடு மிக மிக முக்கியம். சரிங்களா? இதை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொண்டு புத்திர தோஷம் என்று எந்த ஒரு ஜாதகத்தையும் நீங்களே முடிவு செய்து ஒதுக்கிவிட வேண்டாம் என்பது என்னுடைய கருத்தாகும். இதை பதிவு செய்ய இதனுடைய இந்த பதிவை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.